இருப்பது Dina Madai செய்திகள்.
சங்கரன்கோவில் நெல்லை மாவட்டத்தில் நிறைவடைந்த வளர்ச்சி திட்டப் பணிகளை துவங்கி வைக்கவும், புதிய வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டவும் சென்னையில் இருந்து விமானம் மூலம் நேற்று காலை புறப்பட்ட தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தூத்துக்குடி விமான நிலையத்தில் வந்திறங்கினார். இதை அடுத்து புதுக்கோட்டை அடுத்த வாகைக்குளம் விமான நிலையத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினை கங்கை கொண்டான் சிப்காட் தொழிற்சாலை திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த மு.க. ஸ்டாலினை தென்காசி வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் ராஜா எம்எல்ஏ நேரில் சந்தித்து உற்சாக வரவேற்பு அளித்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தங்கவேலு, மாநில மருத்துவர் அணி துணை செயலாளர் மருத்துவர் செண்பக விநாயகம், சவுக்கை UST Srinivasan, Vasu union chairman Pon Muthaiah Pandian, மாவட்ட துணை செயலாளர் மனோகரன், புனிதா, மாவட்ட மகளிரணி செயலாளர் சிவசங்கரி, மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் விஜய சௌந்தரிய பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் மனோகரன், புளியங்குடி நகர செயலாளர் அதோனிசாமி, பேரூர் கழக செயலாளர் ரூபி பாலசுப்பிரமணியன், சிவகிரி சேது சுப்பிரமணியன், நகர துணை செயலாளர் காந்திமதி அம்மாள், மாவட்ட பிரதிநிதி சுரேஷ், ஓட்டுநர் அணி அன்புராஜன், ஒன்றிய செயலாளர் பெரியதுரை, வெள்ளந்துரை மேல நிதிநல்லூர் பால்ராஜ், குலசேகரன், பூஜை பாண்டியன், கடற்கரை பசுபதி பாண்டியன், வழக்கறிஞர் பிச்சைய அருணாச்சலம், நகர இளைஞரணி முருகேஷ், சதீஷ், அப்பாக்குட்டி அருணாச்சலம், PV Balasubramanian, Venkatesh, Rajarajan, சுற்றுச்சூழல் ஜாலால் விஜய பாண்டியன், உள்ளோர் ரமேஷ், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக தென்காசி மாவட்டம் செய்தியாளர் திருமலைக்குமார்.